குளமங்கலம் அருள்மிகு பெருங்காரையடி மீண்ட அய்யனார் கோவில் குடமுழுக்கு நிகழ்ச்சிக்கான யாகசாலை பூஜைகள் தொடங்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடியை அடுத்துள்ள குளமங்கலம் கிராமத்தில் உள்ளது அருள்மிகு பெருங்காரையடி மீண்ட அய்யனார் கோவில். இக்கோவிலில் உள்ள குதிரை சிலை ஆசியாவிலேயே மிக உயரமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த கோவிலுக்கு ஆண்டுதோறும் பக்தர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மட்டுமல்லாது பல்வேறு ஊர் மாவட்டங்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் நாடுகளிலிருந்தும் வந்து இந்த கடவுளை வணங்கி செல்கிறார்கள். இந்த கோவிலுக்கான குடமுழுக்கு நிகழ்ச்சியானது 16/6/2024 அன்று சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகளை தீவிரமாக அந்த கிராம மக்கள் செய்து வருகிறார்கள். குளமங்கலம் தெற்கு வடக்கு ஆகிய இரண்டு கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் மட்டுமல்லாது சுற்றுவட்டார கிராமங்களில் உள்ள மக்களெல்லாம் இந்த கோவில் கும்பாபிஷேகத்தை மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். அதற்கான பல்வேறு பணிகளும் தொடங்கிவிட்டன. தற்போது யாகசாலை பூஜைகள் தொடங்கி வேத மந்திரங்கள் முழங்க முதல் கால யாக பூஜை, இரண்டாவது யாக கால பூஜை என தொடர்ந்து பூஜை முறைகள், வழிபாட்டு முறைகள் நடந்தேறி வருகின்றன. இந்த குடமுழுக்கு நிகழ்ச்சிக்காக அமைச்சர் பெருமக்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் உள்ளாட்சி பிரதிநிதிகளும் ஏராளமானோர் வந்து கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிராம மக்கள் செய்து வருகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டத்தின் பெரிய நிகழ்ச்சிகளில் ஒன்றாக இந்நிகழ்ச்சி கருதப்படுகிறது.
மொழிபற்றும் இசைவல்ல பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார். மொழிபற்றும் இசைவல்ல பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார் புண்ணியரே.